எல்லா புகழும் இறைவனுக்கு. எனக்கு தெரிஞ்சு செந்தூர பாண்டிக்கு பிறகு விஜய் விஜயகாந்தை சந்திக்கவே இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் செந்தூர பாண்டி படத்தின் மூலியமாக விஜயோடைய குடும்பத்துக்கு இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையை கொடுத்தார் அப்படின்னே சொல்லலாம் அந்த படத்தின் மூலமாக. அதுக்கு பிறகு அவர் வந்துட்டு விஜயகாந்த் சந்திக்கவே இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்கேயுமே செய்தி வரல விஜயகாந்தை விஜய் சந்திச்சார் அப்படின்னு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு மிகப்பெரிய நிலைமைக்கு போனதுக்கு பிறகும் கூட விஜயகாந்தை சந்திக்கல. சமீபத்தில் கோட் படத்தில் விஜயகாந்துக்கு மரியாதை செலுத்தினேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற மரியாதையை வாங்கிட்டு விட்டானுங்க விஜயகாந்தோடைய மாஸ்கை போட்டுக்கிட்டு வந்துட்டு. ஸோ விஜயகாந்தை எவ்வளோ கேவலப்படுத்தணுமோ அவ்வளோ கேவலப்படுத்தினானுங்க. விஜயகாந்தோடைய அந்த மரண நிகழ்வில் கலந்துக்கிட்டு செருப்படி வாங்கிட்டு போனோம். அப்படி யாரோ ஒருத்தவங்க அந்த வேலையை செஞ்சாங்க, பட் யார் செஞ்சாங்கன்னு தெரியல. ஆனால் அன்னைக்கு ஒரு சில பேர் சொன்ன வார்த்தை என்னென்னா, விஜயே ஆள் செட் பண்ணி விஜயகாந்தோடைய மரணத்தில் நான் கலந்துக்க போன இடத்துல என்ன விஜயகாந்த் ஆட்களை அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை விஜய் தான் கிரியேட் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி பல தகவல்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பேசிக்கிட்டாங்க. உண்மையே பொய் அது தெரியாது, பட் பேசிக்கிட்டாங்க. விஜயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆள் செட் பண்ணி தன் மேலே தானே செருப்பை வீசி கொண்டார் அப்படிங்கிற மாதிரி செய்தி அப்போ பெரிய அளவில் பரவுச்சு. இது வந்துட்டு இதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எதுக்காக இருக்கும் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் விஜயகாந்தோடைய நினைவு தினம் முதலாம் ஆண்டு குரு பூஜை அப்படின்னு அவங்க கட்சி சைடில் கொண்டாடுறாங்க. பட் அது அரசியலில் போகுது, ரைட், நம்ம அதுக்கு போக வேணாம். குரு பூஜைங்கிற கான்செப்ட் நம்ம போக வேணாம். ஏன்னா அவங்க அரசியல் நோக்கி போகிறாங்க, ரைட், அதை விட்டுருவோம். ஸோ அந்த விழாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஜய் கலந்துக்கல. ஏன்டா விஜய் கலந்துக்கல அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை அண்ணன் வந்தாருன்னா கூட்டம் கூடிடும், அதனால் வந்துட்டு அண்ணன் வர்றதை தவிர்த்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சில ஆமா வடைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வானலை இல்லாமல் சுட்டுக்கிட்டு திரிறாங்க. வாயில் வந்ததையெல்லாம் வடை ரூபத்தில் அது எப்பயுமே அவனுங்க சுடுறது தானே. ஸோ அப்புறம் என்ன அடுத்த கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு விஜயகாந்தோட ஒரு ஃபோட்டோ எங்கேயாவது உங்கள் கட்சி அலுவலகத்தில் இல்லை உங்கள் ஆஃபீஸில் உங்கள் வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சு ஒரு மாலை செலுத்தி ஒரு மாலை போட்டு வந்துட்டு முதலாம் ஆண்டு நினைவில் நாங்களும் கலந்துக்கிறோம், எங்களுடைய பங்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வெளியிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கும் பதில் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ட்வீட் போட்டிங்களாடா, ஃபேஸ்புக்கில் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிங்களாடா முதலாம் ஆண்டு நினைவு. ஏன்னா உங்கள் குடும்பத்துக்கு இவ்வளோ பெரிய வாழ்க்கையை கொடுத்ததே விஜயகாந்த் தானே. எஸ் ஏ சந்திரசேகர் விஜயகாந்த் நடிக்க வச்சார் நடிக்க வச்சார்னா பதினாறு படமும் அட்டர் ஃப்ளாப்பு. அதில் சாட்சி படத்தில் விஜயகாந்த் நடிக்க வைக்கிறதுக்கு எஸ் ஏ சந்திரசேகருக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சபிதா ஜோசப்ங்கிற பத்திரிகையாளர் பதிவு பண்ணியிருக்கிறார். விஜயகாந்த் நடிக்க வைக்கிறதுக்கு ஒரு விருப்பமே கிடையாது. விருப்பம் இல்லாமல் வேற நடிகர்கள் யாரும் கிடைக்காததுனால தான் விஜயகாந்தை வச்சு ஒரு படம் எடுத்தாருன்னு அந்த பத்திரிகையாளர் சீனியர் ஜேர்னலிஸ்ட் அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ஸோ விஜயகாந்தை வச்சு அவர் எடுத்த அத்தனை படமும் அட்டர் ஃப்ளாப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விஜயகாந்த் கொடுத்த ரெண்டு படமும் எஸ் ஏ சந்திரசேகருக்கு, அது ராஜதுரையாக இருக்கட்டும், செந்தூர பாண்டியா இருக்கட்டும், அல்டிமேட் அந்த அல்டிமேட் பிளாக் பஸ்டர் மூவி அப்படின்னே சொல்லலாம். ஸோ நன்றி கெட்டு போய் இன்றைக்கி இவ்வளோ பெரிய அனுபவம், இவ்வளோ ஒரு சுத இவ்வளோ ஒரு வசதியை அனுபவிக்கிறீங்க, இவ்வளோ ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறீங்க. இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த விஜயகாந்தை கோட் படத்தில் கூப்பிட்டு அசிங்கப்படுத்துனீங்க. அவருடைய மரணத்தை அன்னைக்கு வந்து செட்டப் பண்ணி நாடகம் போட்டு செருப்பெல்லாம் வீசி ட்ராமா பண்ணீங்க. இன்றைக்கி முதல் முதலாம் ஆண்டு நினைவு நாளில் ஒரு ஒரு செய்தி சொல்கிறதுக்கு கூட ஒன்றுமே இல்லை உங்களுக்கு. ஒரு போஸ்டர் கிடையாது, ஒரு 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 ட்வீட் கிடையாது, இல்லை ஃபேஸ்புக்கில் ஒரு ஸ்டேட்டஸ் கிடையாது. அந்தளவுக்கு அந்த மனுஷன் உங்களுக்கு என்னடா பண்ணார்? ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா உங்கள் உங்களோட கிரீடனை இறங்கிறவா போகுது. அப்படி என்ன வன்மமோ தெரியல விஜய்க்கு விஜயகாந்த் மேலே. ஸோ எந்த ஒரு செய்தியும் விஜயகாந்தோடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளை பற்றி எந்த செய்தியும் இது வரைக்கும் அப்பனும் வெளியிடலை, மகனும் வெளியிடலை. அப்பா வந்து எங்கள் வாயை தந்தாலும் ஏன் விஜி ஏன் விஜி அப்படிம்பா, அப்படி அவரும் ஒரு தகவலும் தெரிவிக்கல. என்னமோ இவனுங்களுக்கெல்லாம் காலம்தான், அரசியல் தான் எதிர்காலத்தில் சரியான பதில் சொல்லும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இறைவன் நாடில் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.